பலரும் எதிர்பார்த்துட்டு இருக்க பிரதமர் மோடியுடைய அமைச்சரவையில் இடம்பெற போறது யார் யார் அப்படிங்கிறதுக்கான லிஸ்ட் வெளியாகிருக்கு. பல அமைச்சர்கள் திரும்பவும் இடம்பெற்றிருக்காங்க. இன்னும் சில அமைச்சர்களுக்கு மறுபடியும் வாய்ப்பு கிடைக்கல. அதே போல பல அதாவது புதிய அமைச்சர்களுக்கும் இடம் கிடைச்சிருக்கு. கடந்த முறை இடம்பெறாமல் இந்த முறை பத்து அமைச்சர்களுக்கு புதுசா இடம் கிடைச்சிருக்கு. ஆனா கடந்த முறை முக்கிய அமைச்சர்களா இருந்த பல எம்பிக்களுக்கு இந்த முறை இடம் கிடைக்கல. அவங்க யார் யாரு அப்படிங்கிறதா இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுல பார்த்தோம் அப்படின்னா முக்கியமான மூன்று முகங்கள் இருக்காங்க. முதல்ல யாரு அப்படின்னு பார்த்தோம்னா அனுராக் தாக்கூர். அனுராக் தாக்கூர் ஹிமாச்சல் பிரதேசத்தை சேர்ந்தவர். இவர் ஹிமாச்சல் பிரதேசத்தினுடைய முக்கியமான பாஜக முகமா அறியப்படுகிறார். இவருக்கு கடந்த மோடியுடைய அமைச்சரவையில இடம் கிடைச்சிருந்தது. இவர் பாஜகவுடைய இளைஞரணி தலைவராக இருந்தவர், அதுபோல பிசிசிஐ தலைவராக இருந்தவர், மக்களவை எம்பியா இருந்தவர். அதே போல கடந்த அமைச்சரவையில இணை அமைச்சராகவும் இருந்திருக்காரு. Minister of finance and corporate affairs, youth youth affairs மற்றும் ஸ்போர்ட்ஸ் இந்த மாதிரியான முக்கியமான அமைச்சரவையெல்லாம் இடம்பெற்றிருக்காரு. கடந்த அமைச்சரவையில மிக முக்கியமான கவனிக்கப்பட்ட இளம் அமைச்சரவாகவும் வந்து இவர் கவனிக்கப்பட்டிருக்காரு. இது மட்டும் இல்லாம மிலிட்ரி சர்வீஸ்ல இருந்திருக்காரு. இப்படி பல அனுபவங்களை இவர் பெற்றிருந்திருக்காரு. அது மட்டும் இல்லாம தொடர்ந்து ஹிமாச்சல் பிரதேசத்தினுடைய மிக முக்கியமான முகமா பாஜகவினுடைய முகமா அறியப்படுகிறார். அப்படிப்பட்ட நேரத்துல இவருக்கு திரும்பவும் பாஜகவிலிருந்து இந்த முறை போட்டியிடறதுக்கான வாய்ப்பு கிடைச்சது. அதிகமான வாக்கு எண்ணிக்கையில இவர் ஜெயிச்சிருந்தாலுமே கூட இந்த முறை இவருக்கு வாய்ப்பு கிடைக்கல. ஆனாலும் இவர் அதுக்கு வந்து ரியாக்ட் பண்ணியிருக்காரு. தொடர்ந்து எப்பவும் போல அமைச்சராக இருந்தாலும் என்ன இல்லாட்டினாலும் என்ன, பாஜகவுடைய ஒரு பணியாளராக நான் வந்து தொடர்ந்து மக்கள்கிட்ட பாஜகனுடைய நலத்திட்டங்களை கொண்டு போய் சேர்ப்பேன், பாஜகவினுடைய நன்மையை கொண்டு போய் சேர்ப்பேன் அப்படின்னு வந்து பேசியிருக்காரு. இவருக்கு வந்து இடம் கிடைக்கல. இத்தனைக்கும் பார்த்தோம் அப்படின்னா இவர் எம்பி தேர்தலில் ஜெயிச்சிருக்காரு. ஜெயிச்சுமே வந்து இடம் கிடைக்கல அப்படிங்கிறது ஒரு கவனிக்க வேண்டிய விஷயம். இவருக்கு வாய்ப்பு கிடைக்காததற்கு என்ன காரணம் அப்படிங்கிறது பெரிய அளவுல தெரிய வரல. மேபி புது எம்பிக்கள் யாருக்காவது வாய்ப்பு கொடுக்கலாம் அப்படிங்கிற காரணத்தால வந்து இவருக்கு கொடுக்கப்படாம இருக்கலாம். இதே போல கடந்த அமைச்சரவையில் இடம்பெற்று இந்த முறை இடம்பெறாத முக்கியமான இன்னொருத்தர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா Smirti Irani. கடந்த பத்து வருடங்கள், அதாவது கடந்த இரண்டு முறையுமே வந்து மோடியுடைய அமைச்சரவையில் இடம்பெற்றிருக்காங்க. இவங்க நிறைய அமைச்சரவையில் நிர்வகிச்சிருக்காங்க. அப்படி மட்டும் இல்லாம இவங்க ஏற்கனவே இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல லோக்சபா எம்பியா தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க. அது மட்டும் இல்லாமல் இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல ராகுல் காந்தியை தோற்கடிச்சவங்க அப்படிங்கிறதாலே வந்து மிகப்பெரிய அளவுல கவனிக்கப்பட்டாங்க. அதே போல இரண்டாயிரத்தி பதினான்குல பார்த்தோம் அப்படின்னா இரண்டாயிரத்தி பதினாலுல பிரதமர் மோடியுடைய கவர்மெண்ட் வர்றதுக்கு முன்னால பார்த்தோம் அப்படின்னா காங்கிரஸுக்கு எதிராக மிகப்பெரிய அளவுல சாலை போராட்டங்களை முன்னெடுத்தவங்க, மக்கள்கிட்ட காங்கிரஸுக்கு எதிரான பிரச்சாரங்களை கொண்டு போய் சேர்த்தவங்க. அப்படி பார்க்கும்போது இவங்க இரண்டாயிரத்தி பதினாலு அந்த சமயத்தெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா ராஜ்யசபா எம்பியா பாஜக மூலமா தேர்ந்தெடுக்கப்பட்டு அந்த நேரத்தில் அமைச்சராக்கப்பட்டாங்க, கேபினெட் அமைச்சரானாங்க. ஸோ இவங்க கடந்த பத்து வருடங்களுமே கேபினெட் அமைச்சராக இருந்தவங்க அப்படிங்கிறது கவனிக்க வேண்டிய விஷயம். சைல்டு அண்டு உமன் அஃபேர்ஸ், அப்புறம் வந்து மைனாரிட்டி அஃபேர்ஸ், டெக்ஸ்டைல் டெக்ஸ்டைல் மினிஸ்ட்ரியில் இருந்தவங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய துறைகளை நிர்வகிச்சிருக்காங்க. ஐடி பிராட்காஸ்டிங்கும் இவங்ககிட்ட இருந்திருக்கு. ஸோ அப்பெல்லாம் பார்க்கும்போது கடந்த பத்து வருஷம் கேபினெட் அமைச்சராக இருந்துமே வந்து இவங்களுக்கு இந்த முறை வாய்ப்பு கிடைக்காத இருக்க மிக முக்கியமான காரணம் இவங்க இந்த முறை இரண்டாயிரத்தி மக்களவை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவை தேர்தலில் வெற்றி பெறலை அப்படிங்கிறது கவனிக்க வேண்டிய விஷயம். அதனாலே வந்து இவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கல அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் திரும்பவும் ராஜ்யசபா மூலமாக இரண்டாயிரத்தி பதினாலு போல திரும்பவும் வந்து அவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்குமா, கேபினட் அமைச்சராக ஏற்கனவே நிர்வாகம் பண்ணியிருக்காங்க, அப்போ அந்த அனுபவத்தின் அடிப்படையில் கிடைக்குமா அப்படிங்கிற கேள்வியுமே எழுப்பப்படுது. ஆனால் இந்த முறை ராகுல் காந்தியை ஜெயிக்க முடிஞ்ச இவங்களால இந்த முறை ஜெயிக்க முடியல. இவங்களுக்கு திரும்பவும் அமைச்சராக வாய்ப்பு ரொம்ப கம்மி அப்படின்னு தான் வந்து பார்க்கப்படுது. இதே போல இன்னொரு மிக முக்கியமான முகமாக அறியப்படுறவர் கடந்த மோடி அமைச்சரவையில் இடம்பெற்றவர், இந்த முறை அவருக்கு வாய்ப்பு கிடைக்கல. அதற்கு காரணம் அவர் தோல்வியுற்றதுதான். இந்த தேர்தலில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவைத் தேர்தலில் அவர் ஜெயிக்கல அப்படிங்கிறதான் மிக முக்கியமான விஷயம். அவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா அர்ஜுன் முண்டா. அர்ஜுன் முண்டா கடந்த மோடி அமைச்சரவையில் ட்ரைபல் அஃபேர்ஸ் மற்றும் ஃபார்மர்ஸ் அண்ட் அக்ரிகல்ச்சர் துறையை வந்து நிர்வகிச்சிருந்தாரு. இவருக்கு இந்த முறை வாய்ப்பு கிடைக்கல. இவருமே பார்த்தோம் அப்படின்னா ஜார்க்கண்ட்ல மிக முக்கியமான பாஜக முகம் அப்படிங்கிறது கவனிக்க வேண்டிய விஷயம். இவர் ஜார்க்கண்டுடைய முன்னாள் முதலமைச்சராக இருந்தவர். அதே போல இரண்டு முறை எம்எல்ஏ இருந்தவர், ஒரு முறை எம்பி, அது மட்டும் இல்லாமல் மத்திய கேபினட் அமைச்சர்லையும் இடம்பெற்றவர். இந்த முறை அவருக்கு வாய்ப்பு கிடைக்காததுக்கு காரணம் அவர் இந்த தேர்தலில் தோல்வியுற்றதுதான். அது மட்டும் இல்லாமல் இந்த முறை இந்த அதாவது ட்ரைபல் அஃபேர்ஸ் தான் இவர் ஜெயிச்சிருந்தாருன்னா கொடுக்கறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ அவருக்கு இந்த வாய்ப்பு தான் வந்து கிடைக்கிறதா இருந்திருக்கும் ஒருவேளை ஜெயிச்சிருந்தாருன்னா. ஆனால் அவர் ஜெயிக்கலைங்கிற பட்சத்தில் அந்த அமைச்சரவை யாருக்கு போக போகுது அப்படிங்கிறதுமே வந்து ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. அந்த வாய்ப்பு யாருக்கு போக போகுது அப்படின்னு பார்த்தோன்னா ஜுவல் ஓரம் அப்படிங்கிற முன்னாள் மத்திய கேபினட் அமைச்சருக்கு தான் போக போகுது. இவர் வாஜ்பாயுடைய கவர்மெண்ட்ல இருந்தவர். அது மட்டும் இல்லாமல் மோடியுடைய முதல் அமைச்சரவையிலுமே இடம்பெற்றவர். இவர் அந்த சமயத்தில் ட்ரைபல் அஃபேர்ஸில் தான் இருந்தார். வாஜ்பாயுடைய கவர்மெண்ட்ல பார்த்தோம் அப்படின்னா இந்தியாவுடைய முதல் ட்ரைபல் அஃபேர்ஸ் மினிஸ்டர் அப்படிங்கிறதுமே கவனிக்க வேண்டிய விஷயம். ஸோ அந்த வாய்ப்பு அர்ஜுன் முண்டாக்கு போக வேண்டிய அந்த வாய்ப்பு இந்த முறை வந்து ஜுவல் ஓரத்துக்கு போறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. ஏன் அப்படின்னா ஜுவல் ஓரம் மத்திய கேபினட் அமைச்சராக பதவி ஏற்றிருக்காரு. ஆனால் அவருக்கான துறை என்ன அப்படிங்கிறது சொல்லப்படல. ஸோ அதனால் பார்த்த ஏற்கனவே ட்ரைபல் அஃபேர்ஸில் அவர் இருந்திருக்காரு அப்படிங்கிறதால ஸோ அவருக்கு தான் ட்ரைபல் அஃபேர்ஸ் போகிறதுக்கான வாய்ப்பு அதிகம் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இது மட்டும் இல்லாமல் பல இன்னும் சில அமைச்சர்கள் கடந்த முறை இடம்பெற்று இந்த முறை இடம்பெறாதவங்களா இருக்காங்க. அவங்க யார் யார் அப்படின்னு பார்த்தோம்னா பர்ஷோத்தம் ரூபாலா, மகேந்திரநாத் பாண்டே, ராஜ்குமார் சிங், நாராயணன் தத்ரானே அண்ட் பசுபதி குமார். ஸோ இவங்களுக்குமே வந்து இடம்பெறல அப்படிங்கிறதுமே வந்து கவனிக்க வேண்டிய விஷயம். இதில் மிக முக்கியமானவங்களா பார்க்கப்படுறது அப்படின்னு யார் பார்த்தோம்னா நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி Anurag தாக்கூர், Smirti Irani அண்ட் அர்ஜுன் முண்டா.